காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் கிழக்கு, மேற்கு, மத்திய, தெற்கு மற்றும் பேரூர் கழகம் சார்பில் பூத் கமிட்டி அமைப்பது குறித்தும், இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை கழக இளைய தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணி உறுப்பினர் சேர்க்கை, கழக வளர்ச்சி பணிகள் குறித்தும் பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் உத்திரமேரூர் பஜார் வீதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் கழக இலக்கிய அணி செயலாளரும் கழக செய்தி தொடர்பு செயலாளரும் மாவட்ட பொறுப்பாளருமான எஸ்.எஸ். வைகை செல்வன் நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். உடன் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட கழக அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் கங்காதரன், ஒன்றிய கழக செயலாளர்கள் Thirupulivanam K. Prakash Babu, K. R. Dharman, Thanga Panchaksharam, Thiruvanthavar Murugan, பேரூராட்சி செயலாளர் ஜெயவிஷ்ணு, மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் பில்பவதி, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் டைல்ஸ் சேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் கா. சுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.